இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்று மே மாதம் 12ஆம் தேதி 2024. இன்று திருச்சபை ஆண்டவரின் விண்ணேற்றம் பெருவிழாவை கொண்டாடுகிறது. உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் விண்ணேற்ற பெருவிழாவின் இறையாசிர் கலந்த நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். இந்த காணொளிகளை பார்த்து நீங்கள் பயன்பெறுகிறீர்கள் என்பதை எங்களுக்கு தொடர்பு கொண்டு அறிவித்தீர்கள். நன்று. தொடர்ந்து காணொளிகளை கண்டு உங்கள் வாழ்வை மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல பிறருக்கும் எடுத்து சொல்லுங்கள். என்றால் பெறுகின்ற இறை வார்த்தை நாமும் உள்வாங்கி பயனடைந்து பிறருக்கும் உங்கள் அயலாருக்கும் நண்பர்களுக்கும் தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் தாராளத்தை கடவுள் ஆசீர்வதிப்பார். இன்றைய மூன்று வாசகங்கள் மைய கருத்தானது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். முதல் வாசகத்துல இயேசு 40 நாட்களாக அவர்களுக்கு தோன்றினார், இறையாட்சியை பற்றி கற்பித்தார், பல்வேறு அரும் அடையாளங்களால் தாம் உயிர்த்து விட்டதை அவர் அவர்களுக்கு காண்பித்தார். ஆக தோன்றினார், கற்பித்தார், காண்பித்தார் என்பதை உறுதிபட இயேசுவே கூறுகிறார். இப்போ ஒரு பெரிய கேள்வி, எதற்காக படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி வேண்டும்? அதனுடைய அவசியம் என்ன? கடவுள் படைத்து விட்டார், ஆண்டுகள் உருளோடி கொண்டிருக்கின்றன. இன்று இந்த நற்செய்தியினுடைய அவசியம் நமக்கு என்ன என்பதை புரிந்து கொள்வோம். தொடக்க நூலில் 1ஆம் அதிகாரத்தில் 16, 18, 20 வசனங்களில் ஆண்டவர் கூறுகிறார், படைத்த அனைத்தையும் மனிதரின் அந்த ஆளுமைக்கு உட்படுத்துகிறார். படைப்பை மனிதரிடம் கொண்டு வந்து பெயர் சூட்ட வைக்கின்றார். இந்த மண்ணுலகையும் அதனுடைய படைப்புகளையும் ஆற்றல் படுத்திக் கொள்ளுங்கள் என்று மனிதருக்கு கட்டளையிடுகிறார். கடவுள் படைத்த அனைத்தையும் நல்லதென கண்டு அந்த அழகிய படைப்பை மனிதரிடம் ஒப்படைத்து இதை கண்காணித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மனிதரை மட்டுமல்ல, பரப்பன, நடப்பன, ஊர்வன, மிதப்பன, ஊர்ந்து செல்வன அனைத்தையும் மனிதரிடம் கொடுத்து இதை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பராமரியுங்கள், வளர்த்திடுங்கள் என்ற மாபெரும் பொறுப்பை அன்று மனிதரிடம் ஒப்படைத்தார். இப்ப புரியுதுங்களா? ஆக இன்று நற்செய்தியானது மனிதருக்கு மட்டுமல்ல, படைத்த அனைத்திற்குமே நாம் நற்செய்தி எடுத்துரைக்க வேண்டிய அவசியம் இன்று இருக்கிறது. அன்று படைப்பானது பாழ்படுத்தப்பட்டது. எப்படி பாழ்படுத்தப்பட்டது? யாரால் பாழ்படுத்தப்பட்டது? இறைவார்த்தை சொல்கிறது தொடக்க நூலில் 6ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தில் ஆண்டவர் பார்க்கிறார். படைப்பை பார்த்து நன்றாக இருந்தது, ஆனால் மனிதனுடைய இதய சிந்தனைகளை எல்லாம் தீமையை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே தீமைகள் பெறுவதை பார்த்த கடவுள், நான் மனிதரையும் படைப்பு அனைத்தையும் அழித்தொழிப்பேன் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார். ஆனால் ஆண்டவரின் பார்வை நோவாவுக்கு கிடைத்தது. அற்புதம் இல்லையா? அன்று பாழ்பட்ட உலகம் நோவாவினால் மீண்டெழுந்தது. இயேசு அதற்கு பிறகு வருகிறார். இயேசுவின் முத்தான 3 ஆண்டுகள், அவருடைய பிறப்பு, அவருடைய பணிகாலம், அவருடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு அனைத்தையுமே இந்த நற்செய்திக்கு ஊற்று கண்களாக அமைந்திருந்தது பார்க்கிறோம். இயேசு மீட்டெடுக்கிறார், படைப்பை மீண்டும் மீட்டெடுக்கிறார், அந்த மேன்மையான நிலைக்கு கொண்டு வருகிறார். கொண்டு வந்த பிறகு அந்த கண்காணிக்கின்ற பொறுப்பை தன்னுடைய சீடர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். அந்த கடமை அவர்களிடம் ஒப்படைக்கின்றார், நீங்கள் செய்யுங்கள் என்று. அதற்கு பிறகு அந்த யாரெல்லாம் நம்பிக்கையாளராக இருந்தார்களோ, இயேசுவின் மீது நம்பிக்கை கண்டார்களோ, அந்த நபர்களிடம் இந்த முழு பொறுப்பை ஒப்படைக்கிறார். நாம் எல்லாம் யார்? நாம் எல்லாம் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், உன்னதமானவர்கள். ஏன் உன்னதமானவர்கள்? அவர் படைத்த படைப்பை கண்காணிக்கின்ற, பேணி காக்கின்ற, வளர்த்தெடுக்கின்ற பொறுப்பு நம்மிடம் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய ஆச்சரியம், நினைச்சு பாருங்கள். எனவே பொறுப்பை பெற்ற நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நம்முடைய மனித இயல்பை வைத்துக் கொண்டு இதை செய்து முடிக்க முடியாது. அப்ப எப்படி முடியும்? அதற்கும் இயேசு பதிலளிக்கிறார். நற்செய்தியில, மார்க் நற்செய்தியில, இந்த நற்செய்தியில இறுதி பகுதியில இறைவார்த்தை சொல்லுகிறது, அவர் இயேசு உடனிருந்து செயல்பட்டார், அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆம், அன்று உயிர்த்த கிறிஸ்து சீடரோடு உடன் இருக்கிறார். முத்தான 3 ஆண்டுகளை சொல்லினேன், அங்கும் உடன் இருந்தார், அவர்களை புடமிட்டார், அவர்களை நெறிப்படுத்தினார்.
உயிர்த்த பிறகும் இயேசு ஆண்டவர் கூட இருந்து 40 நாட்கள் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் தோன்றி அவர்களுக்கு மீண்டுமாக உற்சாகமூட்டுகிறார். நான் உயிர்த்த கடவுள், வாழும் கடவுள், என்னுடைய கட்டளைகளை கொண்டு செல்லுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று. அதுதான் இயேசுவின் உடனிருப்பு மிக மிக அவசியம். அந்த இயேசுவின் உடனிருப்பு எந்த சீடரிடம் இருக்கிறதோ, இயேசுவின் உடனிருப்பு எந்த நம்பிக்கையாளரிடம் இருக்கிறதோ, அவர் நிச்சயமாக ஒரு நற்செய்தியாளரே. அந்த நற்செய்தியாளர் என்ன செய்வார்? அதையும் இறைவார்த்தை சொல்கிறது. அதாவது என் பெயரால் அவர் பேய்களை ஓட்டுவார். ஏனென்றால் இயேசுவின் உடனிருப்பு, அவருடைய பலம், அவருடைய பேராற்றல். அதனால் தீய சக்திகளை, பேய்களை அவர் விரட்டி அடிக்கிறார். பாம்புகளை கையால் பிடிப்பர், நஞ்சு கூட அவருக்கு தீங்கிழைக்காது. அவர் எந்த அளவிற்கு இயேசுவோடு ஒன்றித்திருக்கிறாரோ, உடனிருப்பு ஆழமாக இருக்கிறதோ, அதனால் என்ன செய்ய முடியும்? அவர் கைகளை வைத்து ஜெபித்தால் நலமற்றவர்கள் குணமடைவார்கள். ஆக இயேசுவின் உடனிருப்பு எவ்வளவு வல்லமை என்று பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் உடனிருப்பு மிக மிக அவசியம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை ஆன்மீகத்திலும் மற்ற விஷயங்களிலும் மேம்படுத்துவதற்கு, நம்முடைய குடும்பத்தை சீர்படுத்துவதற்கு, நம்முடைய குடும்பத்தை பராமரிப்பதற்கு, மற்ற அயலார் நண்பர்களை உற்சாகப்படுத்துவதற்கு, ஏன் கொடுக்கப்பட்ட நம்மை சூழ்ந்திருக்கிற இயற்கை சூழலை உருவாக்க, பராமரிக்க, அந்த சீர்கேட்டிலிருந்து பாதுகாக்க, இதுதாங்க அந்த இயேசுவின் உடனிருப்பின் தத்துவம், அதனுடைய பலம், அதனுடைய ஆற்றல். இந்த இயேசுவின் உடனிருப்பு எவ்வளவு மகத்துவமானது என்று எண்ணி பாருங்களேன். அப்ப எங்கெல்லாம் இயேசுவின் உடனிருப்பு இருக்கிறதோ அந்த படைப்பு முழுமையாக நோக்கி பயணிக்கிறது, ஆற்றல் பெறுகிறது, புதிய தெம்பை பெறுகிறது. நாம் பெற்றிருக்கிறோம். ஏனென்றால் நாம் திருமுழுக்கு பெற்றவர்கள். ஆக திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் இயேசுவின் உடனிருப்பை பெற்றவர்கள். நாம் அவரிலிருந்து விலகி செல்ல முடியாது, அவருடைய ஆற்றலிலிருந்து விலகி செல்ல முடியாது. எப்படி இருக்கிறது என்றால், எரேமியா நூலில் முதல் அதிகாரத்தில் அந்த இறைவசனத்தில் சொல்லப்படுகிறது, 9-10 வசனங்கள் இவ்வாறு: உன் வாயில் என் வார்த்தைகளை வைத்துள்ளேன், நீ பிடுங்கவும் தகர்த்து எரியவும் அவிழ்க்கவும் மீண்டும் கட்டி எழுப்பவும் நான் என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன். எதற்கு? நற்செய்தி அறிவிக்க. அதுவும் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க நீங்களும் நானும் இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த விண்ணக பெருவிழாவில் நமக்கு ஆண்டவர் நம்பிக்கை அளிக்கிறார். நீ என் மீது நம்பிக்கை கொண்டால் என்னோடு இணைந்திருப்பாய், உன்னையும் விண்ணகம் அழைத்து செல்வேன் என்ற உறுதியளிக்கிறார். அந்த விண்ணகம் செல்வதற்கு முன்பாக இந்த மண்ணுலகில் உன்னுடைய செயல்பாடுகள், உன்னுடைய வாழ்வு என்னுடைய நற்செய்தியை பறைசாற்றி கொண்டே இருக்கட்டும். நீ என்னுடைய நற்செய்தியை இந்த உலகிற்கு, இந்த என்னுடைய படைப்புகளுக்கு அறிவித்துக் கொண்டே இரு, நான் உனக்கு சன்மானம் கொடுப்பேன் என்று உறுதியளிக்கிறார். நண்பர்களே, புரிந்தீர்களா? இந்த நலம் இல்லத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் இறை சிந்தனை நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள், இறை அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து பெறுங்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அதுபோல நம்முடைய மற்றும் ஒரு சேனல் இருக்கிறது, அது தெளிவோம் சேனல். அதையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் பிறருக்கு உதவி செய்வோம், நம்முடைய உதவி கரங்களை நீட்டுவோம். துன்பப்படுகிற, துயரப்படுகிற அந்த நபர்களுக்கும் குடும்பங்களுக்கும் நாம் படைப்பின் நற்செய்தியாளர்களாக இருப்போம். செய்வீர்களா? செய்வோம். ஜெபிப்போமா? அன்பு இயேசுவே, உம்முடைய விண்ணக பெருவிழாவில் நாங்கள் பங்கெடுப்பதிலும் உமது இறை வார்த்தையை கேட்டு தியானிப்பதிலும் நாங்கள் மனதார மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களை நீர் தேர்ந்து கொண்டதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து எங்களோடு உடனிரும் ஆண்டவரே, உமது உடனிருப்பு எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் புத்தொழியும் அளித்து எங்கள் வாழ்வை ஒளிர்வித்தருளும். ஒளி பெற்ற நாங்கள், மகிழ்ச்சி அடைந்த நாங்கள், உயிர் பெற்ற நாங்கள் எங்கள் அயலாரோடும் எம்மை சூழ்ந்திருக்கின்ற படைப்புகளோடும் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் வாழ வைக்கின்ற உம்முடைய அன்பின் சாட்சிகளாக, கருவிகளாக தொடர்ந்து எங்களை வாழ வைத்தருளும் ஆண்டவரே. ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.